பிறந்த கண்ணுக்குட்டி ஒரு மாதத்துலேருந்து இதை பண்ணணும். இது பண்ணணும்னு தெரியலனா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிங்க. ஹலோ எவ்ரியன், நான் வந்து உங்கள் வெட்டினரி டிகே. கண்ணுக்குட்டியாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, அதிக பேர் என்ன நினைப்பாங்க, ஏன் வளரவே மாட்டேங்குது அப்படின்னு நினைப்பாங்க. இதுக்கு மெயினான ரீசன் ஒன்று, அந்த ரீசனால தான் கண்ணுக்குட்டி வளரவே மாட்டேங்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கிங்க. தெரிஞ்சுக்கிட்டு மாடு கண்ணுக்குட்டி எதாக இருந்தாலும் வளங்க. பிறந்த ஒரு மாதத்துலேயே இல்லை ஒன்றரை மாதத்துலேருந்து இதை பண்ணணும். இதை பண்ணலைனா தான் மாடு வந்து கண்ணுக்குட்டி வளராமல் போகும். இதை தான் நான் அடித்து சொல்லுவேன். இந்த ஒரு ரீசன் மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கண்ணுக்குட்டி பிறந்த ஒரு மாதத்துலேருந்து நம்ம பூச்சி மருந்து போடணும். இந்த பூச்சி மருந்து போடாதனால தான் மாடாக இருந்தாலும் சரி கண்ணுக்குட்டியாக இருந்தாலும் சரி அது வளராமலே இருக்கும். அதிக பேருக்கு இந்த விஷயமே தெரியாது. ஏன்னா அந்த பூச்சி என்ன பண்ணும், அதோட கண்ணுக்குட்டிக்கு போடுற தீனியை வந்து அந்த பூச்சி தின்னு பூச்சி வளரும், கண்ணுக்குட்டி வளரவே வளராது. இதுதான் பேசிக்கான விஷயம். பூச்சி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா அது போகிற சாணிலேயே தெரியும் அது பூச்சி இருக்கும். இன்னொன்று என்னென்னா அதோட உடம்பு வந்து சிலுத்து இருக்கும், அதோட முடியெல்லாம் தூக்கிட்டு இருக்கும். அதில் பார்த்தாலே தெரியும் கண்ணுக்குட்டிக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக பூச்சி இருக்குது, இதனால தான் வந்து அது வளர மாட்டேங்குதுன்னு உங்களுக்கே தெரியும். உங்களால் முடிஞ்சால் ஒரு மாதத்துக்கு இல்லை இல்லை ஒன்றரை மாதத்துக்கு இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் பூச்சி மருந்து போடுங்க. அப்போ தான் கண்ணுக்குட்டியாக இருந்தாலும் சரி மாடாக இருந்தாலும் சரி வளரும். அது வந்து கண்ணுக்குட்டிக்கு மட்டும்தான் போடணும்லாம் கிடையாது, மாடுக்கு எல்லாத்துக்குமே போடலாம். ஆடுக்கு எதுக்காக இருந்தாலும் மாதத்துக்கு ஒரு வாட்டி, அதிகபட்சம் வந்து ஒன்றரை மாதத்துக்கு ஒரு வாட்டி போட்டுக்கிட்டே இருக்கணும். அதிக பேர் என்ன சொல்லுவாங்க, என் கண்ணுக்குட்டி வந்து நாலு வருஷம் ஆயிடுச்சு, நாலு வயசு ஆயிடுச்சு, இன்னும் பருவத்துக்கு வரல அப்படிம்பாங்க. கண்ணுக்குட்டி வளர்ந்தாதான் அதோட இடுப்பு எலும்பு பெருசாகவும் ஊசி போடுறதுக்கு அது பருவம் தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து கண்ணுக்குட்டியே வளர்க்காம நாலு வயசு ஆயிடுச்சுன்னா ஊசி போடவும் முடியாது. இதுதான் தப்பு, இது தவறான விஷயம். அதை பற்றி தெரிஞ்சுங்க. ஏன்னா கண்ணுக்குட்டி உள்ளே மாட்டிக்கும். இதுதான் பேசிக்கான விஷயம். அப்புறம் வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் அதை எடுக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பூச்சி மருந்து வந்து கடையிலேயோ மெடிக்கல்லையோ வாங்க தேவையில்லை. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற கால்நடை மருத்துவமனையில் ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு மாதத்துக்கு இல்லை ஒன்றரை மா ஒன்றரை மாதத்துக்கு ஒரு வாட்டி வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் போடணும். ஒரு அஞ்சு மாதம் ஆயிடுச்சுன்னா பதினஞ்சு எம்எல் இருபது எம்எல் அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஆடு மாடு மேக்ஸிமம் வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். யார் யார் வச்சுருக்காங்க அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் ஒரு சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு மாட்டை உயிரே காப்பாற்றலாம். கண்டிப்பாக நான் போகிற ஒரு ஒரு வீடியோ ஃபாலோ பண்ணாலே பேசிக்காக உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் மாட்டுக்கு என்ன பிரச்சனை வரும், என்ன பிரச்சனை வரக்கூடாது, எப்படி பார்த்துக்கலாம், பேசிக்காக உங்களுக்கு தெரியும். நான் போடுற ஒரு ஒரு வீடியோ இன்ஃபர்மேஷன் முக்கியமான இன்ஃபர்மேஷன், அதை பற்றி தெரிஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிங்க.